Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் மான்சா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகாவில் மான்சா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் இன்ஜின் தான் அப்படின்னு இருக்காங்க. நைன்ட்டி அப்படின்னு இருக்காங்க, தொண்ணூறு அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரட்டு இருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த கார் பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ, சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎம் முப்பத்தி மூணு பிஏ பதினொன்று அறுபத்தேழு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங் தான் சொல்லியிருக்காங்க.